ஏதாவது ஒரு டிகிரி படிச்சுட்டு நம்ம பிஎட் படிக்கோம் அப்படின்னா ஒரு அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்குமே ஒரு அரசு ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவோட படிப்போம். ஸோ உங்களுடைய கல்வி தகுதி twelfth plus D TET U G plus B Ed முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் தாராளமாக அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று. இந்த தாள் ஒன்றில் நீங்கள் தேர்ச்சி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வை வந்து TRB போர்டு வந்து நடத்துவாங்க. இந்த நூற்றி ஐம்பதுக்கு தொண்ணூறு, எண்பத்தி ரெண்டு, அறுபது ஈஸியாக கஷ்டமானு கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. சிலபஸுக்கு அடாப்ட் ஆகிட்டு நம்முடைய அகாடமி சார்பாக டெட்டு பேப்பர் ஒன்றுக்கான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து அவைலபிளாக இருக்குது. டெஸ்ட் பேட்ச் மட்டுமே தனியாக வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு டிகிரி படிச்சுட்டு நம்ம பிஎட் படிக்கோம் அப்படின்னா ஒரு அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்குமே ஒரு அரசு ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவோட படிப்போம். டுவெல்த்து முடிச்சுட்டு D.TEd படிக்கும் அப்படின்னா ஐ ஒன்றாம் கிளாஸ்ல இருந்து ஐந்தாம் கிளாஸ் வரைக்குமே ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவோட தான் படித்து முடிப்போம். பட் இருந்தாலுமே அப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக நிறைய பேர் வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஒரு சில ரீசனால் ஒரு சில டீச்சர்ஸ் வந்து அப்ளை பண்ண முடியாமல் அட்டம்ப்ட் கொடுக்க முடியாமல் இருக்கலாம். ஸோ இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் TRB போர்டு இப்போ ரீசெண்டாக டெட்டு பேப்பர் ஒன்றுக்கான அறிவிப்பு, பேப்பர் டூக்கான அறிவிப்பை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுடைய கல்வி தகுதி twelfth plus D TET U G plus B Ed முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் தாராளமாக அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் டெட்டு பேப்பர் ஒனுக்கான சிலபஸ் என்ன, கேட்டகரி வைஸாக நம்ம எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணோம் அப்படின்னா டெட்டு பேப்பர் ஒன்றில் வந்து தகுதி பெற முடியும். இந்த டெட்டு பேப்பர் ஒன்றில் நம்ம பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டமாக நியமனத்திற்கு வந்து எப்படி நம்ம அட்டம்ப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். So first of all TET paper ஒன்றை பொறுத்த மட்டும் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று. இந்த தாள் ஒன்றில் நீங்கள் தேர்ச்சி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வை வந்து TRB போர்டு வந்து நடத்துவாங்க. அப்படி இருக்கும்போது டெட்டு பேப்பர் ஒன்றுக்கான சிலபஸ் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் ஐந்து சப்ஜெக்ட் வந்து கவர் ஆகுது. அதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது குழந்தை மேம்பாடும் கற்பித்தல் முறைகளும். ஸோ ஒன்றாம் கிளாஸ்ல இருந்து ஐந்தாம் கிளாஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து குழந்தைங்க தான். அப்படி இருக்கும்போது ஒரு கிளாஸில் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பாடத்தை எப்படி டீச் பண்ணணும், ஒரு பேசிக்கான ஒரு அடிப்படை தகவலை நம்ம எப்படி கற்பித்தல் முறைகள் என்ன அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த சைக்காலஜி. ஸோ சைக்காலஜிலிருந்து ஒரு முப்பது மார்க் வந்து கவர் ஆகுது. இந்த முப்பது மார்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிடெட்டில் படித்தது, இப்போ பிஎட்டில் படிக்கிறது, இது எல்லாத்தையுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தமிழை பொறுத்த மட்டும் ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் இருக்கும். ஸோ பாரதி பாரதியார்னா யாரு, பாரதிதாசன்னா யாரு, தாயுமானவர்னா யாரு, திருக்குறள், இந்த மாதிரி பல்வேறு அடிப்படை தகவல் எல்லாம் அடங்கிய ஒரு தேர்வாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் வினாக்கள் வந்து இருக்கும். ஸோ தமிழ்ல இருந்து ஒரு முப்பது வினாக்கள் கேட்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா English, ஒரு பேசிக்கான English தான் இருக்கும். English ல இருந்து ஒரு முப்பது வினாக்கள் இருக்கு. மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த மட்டும் ஒன்றாம் கிளாஸ்ல இருந்து ஐந்தாம் கிளாஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கான சம்ஸ் தான் இருக்கும். ஸோ அதையுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ மேக்ஸ்ல இருந்து ஒரு முப்பது வினாக்கள் கவர் ஆகுது. அதுக்கப்புறமா சுற்றுச்சூழல் கல்வி. ஸோ குழந்தைங்களுக்கு நம்ம ஒன்றாம் கிளாஸு, ரெண்டாம் கிளாஸு, மூணு, நாலு, அஞ்சு இந்த கிளாஸ்ல சுற்றுச்சூழலை நம்ம எவ்வளவு பாதுகாப்பாக வச்சுக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம கிளாஸ்ல டீச் பண்ணுவோம். ஸோ அதனை சார்ந்து ஒரு முப்பது வினாக்கள் வந்து கேட்காங்க. ஸோ ஆக மொத்தம் நூற்றி ஐம்பது வினாக்களில் கேட்டகரி வைஸாக எவ்வளோ மார்க் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பதுக்கு தொண்ணூறு மார்க் எடுக்கீங்க, தொண்ணூத்தோரு மார்க் அப்படின்னா இந்த டெட்டு பேப்பர் ஒன்றில் நீங்கள் தகுதி. அதே மாதிரி B C, B C M, M B C, S C, S C A இந்த கேட்டகரியில் நீங்கள் வாரீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பதுக்கு எண்பத்தி ரெண்டரை எண்பத்தி மூணு மார்க் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் தகுதி உடையவர். அதே மாதிரி நீங்கள் எஸ்டி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பதுக்கு அறுபது மார்க் அறுபது மார்க் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் தகுதி உடையவர். ஸோ இந்த நூற்றி ஐம்பதுக்கு தொண்ணூறு, எண்பத்தி ரெண்டு, அறுபது ஈஸியாக கஷ்டமானு கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. சிலபஸுக்கு அடாப்ட் ஆகிட்டு இப்போ என்ன சிலபஸுக்கு தகுந்த மாதிரி டேட்டா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த டெட்டு ஒன்றில் வந்து தகுதி பெற முடியும். ஓகே, மேபி இந்த எக்ஸாமில் நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக இதே TRB board நியமன தேர்வு வந்து நடத்துவாங்க, செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் நடத்துவாங்க. இதில் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நியமன ஆணை வந்து கொடுப்பாங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டெட்டு பேப்பர் ஒன்றுக்கான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து அவைலபிளாக இருக்குது. டெஸ்ட் பேட்ச் மட்டுமே தனியாக வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் இப்போ படிக்கும் போதே டெட்டு பேப்பர் ஒன்றுக்கும் நான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன். நான் இந்த எக்ஸாமில் தகுதி பெற முடியும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை, தன்னம்பிக்கை இருக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட அடுத்த கட்டமாக வரக்கூடிய நியமனத்திற்குமே நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா TET paper one and secondary grade teacher exam இந்த ரெண்டுக்குமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இணையவழி முறையில் சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். மேபி நீங்கள் ப்ரீவியஸ் இயரில் நடந்த டெட்டு பேப்பர் ஒன்றில் நீங்கள் தகுதியாக இருக்கீங்க, அடுத்த கட்டமாக இப்போ வரக்கூடிய நியமனத்திற்குமே நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே தனியாக நியமனத்திற்கு வந்து கோர்ஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். Okay, so TET paper one apply பண்ணக்கூடியவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. நியமன தேர்வுக்கு படிக்கக்கூடியவங்க படிச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோ தொகுப்பில் டெட்டு பேப்பர் பேப்பர் டூக்கான டீட்டெயில் வந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் ஒன்றுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.